Welcome to Sheela Ideas. இன்றைக்கி வீடியோவில் நான் ஏற்கனவே வந்து ரோஸ் கட்டிங்ஸ் வாடி போயிட்டு இருந்தது அப்படின்னா அந்த பச்சை தன்மை இருக்கிற இடம் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சள் பொடியை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரெண்டு குச்சியுமே நல்லா வந்து தழைச்சிருக்கு. நான் மஞ்சள் பொடி வச்சுட்டு நிழலான இடத்துல தூக்கி வச்சுட்டேன். நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து தழைச்சி வந்திருக்கு. பொதுவாக இப்போ இந்த வெயில் டைமில் ரொம்ப சீக்கிரமே வாடி போகிறது மாதிரி இருக்கிற செடிகள்லாம் நீங்கள் நல்லா தூக்கி வச்சுருங்க. அந்த மாதிரி நான் கொஞ்சம் செடிகளெல்லாம் நான் நல்லா தூக்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப வெயில் படாது, காலையில் மாத்திரம் ஒரு அரை மணி நேரம் வெயில் படும். அந்த மாதிரி இடத்துல இந்த சீனி துளசி செடி, நல்ல மிளகு, ரோஸ் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ரொம்ப வெயில் வேண்டாம். ஏன்னா இப்போ அதிக வெயில் இருக்கிறதுனால நான் வந்து இதை பாருங்கள், இதெல்லாம் நான் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி வாடி போகிற செடி ரொம்ப ஈஸியாகவே வாடி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி நல்லா எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், அந்த மஞ்சள் பொடி வந்து எனக்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆச்சுது. அது மாத்திரம் இல்லை, நான் வந்து வாரம் ஒரு முறை எப்சம் சால்ட் வந்து போட்டு விட்டேன். அதுவும் கூட செடி வந்து வாடி போகிறத வந்து குறைக்கும். பாருங்கள், நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ரோஸ் பிளான்ட் இந்த மாதிரி கருகி போகுது அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் செடியை காஞ்ச இலைகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மஞ்சள் பொடியை வச்சு நான் நல்லா வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.